450 ஆண்டுகளுக்கு பிறகு ராமன் சொந்த வீட்டில் குடியேறுகிறான். குடிசைவாசியாக இருந்த ராமன் கோபுரவாசி ஆகிறான். அவர்களுடைய பக்திக்கு முன்னால் நம்மளுடைய பக்தியெல்லாம் ஒண்ணும் இல்லை. எதுக்குடா வர்றீங்க இவ்வளவு பேரு அப்படின்னு கேட்டா,
பொதுவாக நான் பிராமின் என்பதாக, பிராமணர் அல்லாத மோடி என்பதாக அவர் ஒரு மாதிரி பண்ணாங்க. குறிப்பாக அந்த யாகம்னு ஒரு சில விஷயங்கள்லாம் வந்துட்டு ஐதீகப்படி செய்கிறத ஒதுக்கி வச்சாங்க அப்படின்ற மாதிரிலாம்.
உங்க பெரியாருடைய கனவை நனவாக்கி இருக்காருல்ல மோடி. மோடி பெரிய புண்ணியசாலிங்க. போன ஜென்மாவில் ஏதாவது ராஜா கஜாவை பிறந்திருப்பார் நினைக்கிறேன். இவங்களுக்கு என்னன்னா கோபம், ராமர் கோயிலை கட்டி மோடி கும்பாபிஷேகம் பண்ணிட்டாரு, ஓட்டு வாங்கிருவாரு, ராமரை வச்சு திரும்ப ஆட்சியை பிடிச்சிருவாருங்கிற வயித்தெரிச்ச. நம்ம கிராமத்துல வச்சு
இல்லை, கோயிலை கட்டிட்டா ஓட்டு வாங்கிடுவார் அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
ராமர் கோயிலுக்கு போனா ஓட்டு கிடைக்குன்னு நீ சொல்றேன். ஆனா வாங்க கோயிலுக்கு, ராமர் கோயிலுக்கு நானும் வந்து விட்டேன், வாங்க.
நீங்கள் கோயிலுக்கு வாங்க, நீங்களும் ஓட்டு வாங்குவீன்றீங்க.
ராமன் சொன்னா உனக்கு 100 ஓட்டு, 400 சீட்டு, 450 சீட்டு கிடைக்கணும்னு நீ விரும்புறியா?
நாங்கள் இந்துத்துவ எதிர்ப்பாளர்கள், நாங்கள் ஏன் வரணும்?
ராவணன் பிறந்தது காஞ்சி சங்கர மடத்தில், அந்த இடத்தை இடிக்க வேணும். இது என்ன அகழ்வாராய்ச்சி? இவனுக்கு 8வது 10வது அறிவு இருக்கும் பொழுதுங்க. இவன் வீட்டுல எது நடந்தாலும் சங்கராச்சாரியார் தான் காரணமா பொழுது. வெளுத்து விட்டுருக்கானு கோயம்புத்தூர்ல. ராமன் சமூக நீதி காவலன், ஒரு குரங்கினத்தை சார்ந்தவனை சகோதரனை ஏத்துக்கிட்டான்.
ம் ம் சாதி பேதத்தை உருவாக்குனது உங்கள் மதம் தான், உங்கள் மதம் தான், பெரியாரிஸ்டுகள் கிடையாது.
ராமனை ஏன் பிடிக்க மாட்டேங்குது தெரியுமா? எஸ், எங்க மதம் கிடையாது, திராவிட மதம். எங்க அண்ணன் துரைமுருகன் நீ யாருன்னு கேட்டார்ல, நீ வன்னியரை, நீ வன்னியனு, நீ எல்லாம் ஒண்ணுதான, நீ சாதா பட்டியலில் ஒண்ணுதான்டான்னு சொன்னார். சாதியில கேள்வி, முதல் கேள்வி கேட்டா சாதி வெறியன் இல்லையா ஈவரா? சரி, இவங்களுக்கு கேட்கிற சாதியை தூக்கி வச்சு தானப்ப நீ சீட்டு கொடுக்குற. அட இயேசுநாதர் நம்ம அறிவாளி இருக்கிறாரு, மவுண்ட் ரோடு, அங்கதானப்பா பிறந்தாரு, அங்க அகழ்வாராய்ச்சி பண்றான்னு யாராவது என்ன போன்ற சில ஆட்கள் கிளப்பி விடுறான்னு வச்சுக்கோங்க, அது நியாயமா படுமா?
ம்
பதவியை கொடுத்துட்டு தம்பிட்ட போன்னு சொன்னவொடனே அன்றளந்த தாமரை போல அவனுடைய முகம் இருந்ததுங்கிறான்.
ம்
யாரு? கம்பன் சொல்றான். கம்பன் ஒண்ணு வடநாட்டுக்காரங்க கிடையாது, நம்ம ஊருக்காரரு. ஆச்சு இல்லைன்னா உருட்டம், அது வேற ஆள் சொல்லிட்டாருமா. கம்பன் சொல்றான், இவன்கிட்ட பதவியை கொடுத்துட்டு போடான்னு சொல்ல சொல்லுங்க. அடிப்படை மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாத ஒரு மரமண்ட சர்க்கார் அப்படிதான் நான் சொல்லுவேன்.
ராவண பார்வையாளர்கள் மற்றும் தமிழ் உறவுகள், ராவண நல விரும்பிகளுக்கு வணக்கம். இந்து தமிழர் கட்சியினுடைய தலைவர் சகோதரர் ராம ரவிக்குமார் நம்மோடு இருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
அயோத்திக்கு போயிட்டு வந்திருக்கீங்க. ராமர் கோயில் பிரதிஷ்டை அது சொல்கிறது, அதுக்காக வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக காட்டப்பட்டது. உலகம் முழுக்க வந்து பார்த்தாங்க, இந்தியா முழுக்க மிக பெரும் பேர் எழுச்சியாக பேசப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்ல வராங்க. அது இங்கே இருக்கக்கூடிய கருத்தியல் ரீதியாக மறுப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஏற்கக்கூடியதாக தான் இருக்குது. அங்கே நீங்கள் பார்த்த அந்த காட்சிகள் வந்து எந்த மாதிரி இருக்குது, என்னவா இருக்குது? அது
கடந்த 18ஆம் தேதி நான் அயோத்திக்கு போயிட்டேன்.
ம்
கிட்டத்தட்ட ஒரு வார காலம் அங்கே தான் இருக்க வேண்டிய சூழல்.
ம்
அது நான் செஞ்ச ரொம்ப பெரும் புண்ணியமாக நான் நினைக்கிறேன்.
ம்
அயோத்தி ராமர் கோயில் கட்டி அமைத்து அந்த புதிய கோவிலில் ராமனை எழுந்தருள செய்யக்கூடிய அந்த இனிய விழாவிற்கு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட மக்களை நான் பார்க்கக்கூடிய சூழல், அந்த கண்காட்சி கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் உருவாச்சு.
ம்
அதற்கு முன்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராமர் கோயில் பிரதிஷ்டை அப்படிங்கிற அந்த பிராண பிரதிஷ்டைக்கு முன்பாக ஏதோ ஒரு ஃபங்க்ஷனாக வந்து சல்லுன்னு போயிருக்கலாம். ஆனால் அவர் பண்ணலை. ஆன்மீகத்தோடு தொடர்புடைய ராமனுக்கும் இந்த மண்ணுக்கும் தமிழ்நாட்டிற்கும் தொடர்புடைய தலங்களுக்கெல்லாம் யாத்திரை செய்தார். முதல்ல ராமனுடைய குலதெய்வமாக இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளுடைய கோயிலுக்கு போய் முறையாக பூஜைகள் செய்து சில சங்கல்பங்கள் உறுதியேற்பு செஞ்சுட்டு வந்தாங்க. இந்திய பிரதமர்களிலேயே முதல் முறையாக ரங்கநாதர் கோயிலுக்கு வந்த முதல் பிரதமர் நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் முத்திரை இருக்கு.
ம்
இரண்டாவது, ராமன் குலதெய்வம் ஸ்ரீரங்கமாக இருந்தாலும் கூட ராமர் பூஜித்த ராமலிங்க சுவாமி ராமேஸ்வரத்துக்கு போய் அங்கு புனித நீராடி, புனித தீர்த்தங்களில் நீராடி ராமநாத சுவாமியை வழிபாடு செஞ்சுட்டு அங்கிருந்து அரிச்சல் முனைக்கு போய் சிவபூஜையெல்லாம் செஞ்சுட்டு நேர அயோத்திக்கு வந்தாங்க.
ம் ம்
வடக்கு தெற்கு பேதம் இல்லைங்கிற ஒரு பெரிய சிந்தனையை உருவாக்கி இருக்கிறார். ஏதோ அயோத்திக்கும் ராமருக்கும் சம்பந்தம் இல்லாத வடநாட்டு சாமி அப்படிங்கிற இந்த எதிர்ப்பியலாளர்கள் ஏற்காதவருடைய கருத்தை உடைச்சிருக்கிறார், நொறுக்கி இருக்கிறார் மோடி. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தீவுக்கு போனார், லட்சத்தீவு, மாலத்தீவுக்கு போனார், அப்புறம் லட்சத்தீவுக்கு வந்தார்.
ம்
இப்படி ஒரு பூமி நம்ம பகுதியில் இருக்குன்னு சொன்ன பிறகு இங்கே வளர்ச்சியான சூழல் உருவாயிருச்சு. அதே போன்று பாரத பிரதமர் தம்முடைய அரிச்சல் முனைக்கு போனதனுடைய விளைவா நான் எப்படி பார்க்கிறேன்னா, இலங்கைக்கும் தமிழ்நாட்டிற்கும் கடலுக்கு மேலாக ஒரு ராமர் சேது பாலத்தை உருவாக்குவார்.
ம் ம் ம்
இலங்கையை இந்தியாவோடு இணைப்பார் பாலத்தின் மூலமாக.
ம்
பாரதி சொன்னான் இல்லையா, சிங்கள தீவனுக்கு ஒரு பாலம் அமைப்போம், சேதுவை மேடு உயர்த்தி வீதி சமைப்போம்னு.
ம்
அந்த பாரதி கண்ட கனவை நனவாக்கக்கூடிய வேலையை பிரதமர் செய்வார்.
ம்
இது ஒன்று. இரண்டாவது, அயோத்தியில நான் பார்த்த காட்சிகள், பல சம்பிரதாயத்தை சார்ந்த துறவி பெருமக்கள், மக்கள், வித்தியாச வித்தியாசமான ஆட்கள், சாது ஜனங்கள், மகாத்மாக்கள், சித்த புருஷர்கள், எப்படி சொல்றதுன்னு தெரியல, அவ்வளவு ஜனங்களை நாம பார்க்கக்கூடிய சூழல் வந்துச்சு.
ம் ம்
கடுமையான குளிர்லையும் கூட பாத யாத்திரையாக ராமனை பார்க்க வந்தாங்க.
ஏன் இப்படி வரணும் இந்த ராமனை பார்க்கறதுக்கு? சின்ன ஊர் அயோத்தி, அதுக்குள்ள இவ்வளவு கூட்டம் எப்படி ஆகும், எவ்வளவு பேருக்கு சாப்பாடு கிடைக்கும் அப்படிங்கிற சூழல்ல இருந்தபோது சொன்னா, 450 ஆண்டுகளுக்கு பிறகு ராமன் சொந்த வீட்டில் குடியேறுகிறான்.
ம். சரி.
குடிசைவாசியாக இருந்த ராமன் கோபுரவாசி ஆகிறான். அந்த ஒரு காட்சியை பார்க்கறதுக்கு நாங்க வந்தோம் அப்படின்னு அந்த பக்தியை நம்ம கணக்கிட முடியாதுங்க.
ம். ம்.
அவர்களுடைய பக்திக்கு முன்னால் நம்மளுடைய பக்தியெல்லாம் ஒண்ணும் இல்லை.
ம்.
அவ்வளவு ராமன் மீதான பக்தி. எதுக்குடா வர்றீங்க எவ்வளவு பேரு அப்படின்னு கேட்டா, ராமன் வீட்டுக்கு வராயா, நேபாள தேசத்திலிருந்து மருமகள், சொந்த அந்த மண்ணுடைய மகள் சீதாதேவிக்கு சீர் கொண்டு வந்தாங்க.
ம். ம்.
என் வீட்டு புள்ள புது வீட்டுக்கு போகுது, அரண்மனைக்கு போகுது அப்படின்னு சொல்லி அந்த காட்சிகள் அப்படி இருந்தது. நம்ம ஸ்ரீரங்கத்திலிருந்து கூட பிரசாதங்கள் போய் கிடைச்சது. அந்த கோயில் கும்பாபிஷேக சமயத்துல போய் கலந்துக்கிட்டு அந்த ராமனுடைய திருவடிகளில் நான் நின்னது, அந்த பூமியில நின்னதே நான் ரொம்ப பெருமையா, பாக்கியமா, புண்ணியமா நான் நினைக்கிறேன்.
ம்.
அதான் அந்த தருணத்தில் நான் பதிஞ்சுக்கிற செய்திங்க.
ம். அதில் சில விடயங்கள்லாம் விமர்சனமாக பேசப்பட்டது. பொதுவாக நான் பிராமின் என்பதாக, பிராமணர் அல்லாத மோடி என்பதாக அவர் ஒரு மாதிரி பண்ணாங்க. குறிப்பாக அந்த யாகம்னு ஒரு சில விஷயங்கள்லாம் வந்துட்டு ஐதீகப்படி செய்கிறதுல ஒதுக்கி வச்சாங்க அப்படின்ற மாதிரிலாம் பார்க்க முடிந்தது அப்படின்னு சில பேர் பதிவுகள்லாம் இட்டிருக்காங்க.
அது அவங்க கண்ணுல கோளாறா இருக்கும், அவங்க கண்ணாடியை மாற்றணும்.
ம்.
நாங்க இருந்த, நான் தளத்துல இருந்து நான் சொல்றேன், பிராமணர் அல்லாத மோடி அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, நீங்க சொல்லக்கூடிய பிராமணர் அல்லாத மோடி கருவறைக்குள் பெண்களை போகலாமா அப்படிங்கிற சிந்தனையில நீங்க கேள்வி கேட்கறீங்கல்ல, அது எல்லாத்தையும் மோடி செஞ்சுட்டாருல்ல.
ம். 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 ம்.
உங்க பெரியாருடைய கனவை நனவாக்கி இருக்காருல்ல மோடி.
ம். ம்.
பிராமணர் அல்லாதவர் கருவறைக்கு போயிட்டாரு.
சரி.
அனந்தி பெண் பட்டேல் அந்த மாநிலத்துடைய ஆளுநர், அந்த அம்மா கருவறையில் இருந்தாங்க.
பெண்ணு.
யோகி ஆதித்யநாதர் அந்த மாநிலத்தின் முதலமைச்சர் அவர் இருக்கிறார்.
ம்.
RSS தலைவர் இருக்கிறார். எல்லாம் வணங்குனாங்கல்ல, எல்லாம் வழிபாடு செஞ்சாங்கல்ல. அப்ப periyar கண்ட கனவு தான் நடந்திருக்கு. இதுல என்ன உங்களுக்கு கோபம்?
ம்.
இதுல வந்து இவரை ஒதுக்கிட்டாங்க, அவரை ஒதுக்கிட்டாங்க, எதுக்கு இந்த உருட்டு உருட்டு?
அப்படி ஒதுக்குதல் எதுவுமே இல்லைன்றீங்களாங்க?
இல்லை சார், அத்தனை துறவியர்கள் சார், ஒவ்வொரு சம்பிரதாயத்தை சார்ந்தவர்கள், மடாதிபதிகள் ஆயிரக்கணக்கான பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க.
ம். ம்.
தொழிலதிபர்கள் இருந்து, கல்வியாளர்கள் இருந்து, அந்த கோவில் வடித்தவர்கள் இருந்து, யாரெல்லாம் அந்த கோவிலுக்கு முதல் கல் எடுத்து வைத்த அந்த பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர் உட்பட, கேஸ் போட்ட ஒரு இஸ்லாமிய சகோதரர் உட்பட எல்லாரும் இருந்தாங்க.
ம்.
இதுல ஏற்றத்தாழ்வே இல்லாத ஒரு சூழல் இருந்தாங்க.
இஸ்லாமிய சகோதரர் அங்கே இருந்தாருங்களா? ம்.
முஸ்லிம்களுடைய தலைவர் வந்திருந்தார்.
ம்.
அவன் சொல்றான், ராமன் வீடு தானே சார் இது, வேற எங்க அப்படின்னு அவன் சொல்றான். அதெல்லாம் இவங்களுக்கு என்னன்னா கோபம், ராமர் வீடை கட்டி மோடி கும்பாபிஷேகம் பண்ணிட்டாரே, ஓட்டு வாங்கிருவாரு, ராமரை வச்சு திரும்ப ஆட்சியை பிடிச்சிருவாருங்கிற வயித்தெரிச்ச நம்ம கிராமத்துல வச்சு.
ம். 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 இல்லை, கோயிலை கட்டிட்டா ஓட்டு வாங்கிடுவார் அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
சரி இருக்கட்டும், நான் என்ன கேட்கிறேன், அந்த பாரத பிரதமர் மோடி அவர்கள் அந்த கண்ட காட்சியை நான் சொல்றேன்.
ம். ம். ம்.
அங்க பிராண பிரதிஷ்டையில சிலையை நிறுவி வழிபாடு செய்து சாஷ்டாங்கமா தண்டவத் பிரணாம் பண்ணி வணங்கி வணங்கிய பிறகு மோடி சொன்னது எந்த முகத்திலும் சலனம் இல்லை. அவருடைய முகத்துல புகழ்ந்து பேசுறாங்க. நீ வீர சிவாஜி போன்றவன், நீ ஒரு யோகி, நீ தபஸ்வி, அப்படியெல்லாம் சொல்றாங்க. இது எல்லாம் நான் ஒரு கருவி. இவ்வளவு தாமதமாக இந்த கோயிலை கட்டியதற்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன். மோடி பெரிய புண்ணியசாலிங்க. போன ஜென்மாவோட ஏதாவது ராஜா கஜாவை பிறந்திருப்பார் அந்த நபர்.
ம் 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 ம்.
இல்லைன்னு அப்படியெல்லாம் முடியாதுங்க. இப்போ இன்னொரு கேள்வி எல்லாம் சங்கராச்சாரிய சில பேரை புறக்கணிச்சிட்டாங்கன்னு ஒரு கேள்வி வச்சாங்க.
நீங்க ம் ம்
நான் என்ன கேட்கிறேன், சங்கராச்சாரியா தான் பிரதிஷ்டை பண்ணணும் ஏதாவது நியமம் இருக்கான்னு?
ம்.
இல்லை. பெஜாவர் மடத்தினுடைய பீடாதிபதியா இருக்கக்கூடிய இப்ப இருக்கிறவர் அங்க பிரதிஷ்டை பண்ணார்.
இல்லை, அந்த பிரதிஷ்டை பண்ணது வந்து வேற ஒருத்தர், மோடி கிடையாது. ஐதீகப்படி அவங்களே பண்ணிட்டாங்க அப்படின்ட்டுலாம் சொல்ல வராங்க.
ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு நீங்க வீடு கட்டுறீங்க, ஒரு வீட்டுல நிலக்கால் வைப்போம், நம்ம வீட்டுல நிலப்படி வைப்போம், அதை தச்சனார் தான் வைப்பாங்க.
ம் ம். ஆமாம். ம்
அதே மாதிரி வீடு இப்போ கொத்தனார் கட்டுவார். எல்லாம் முடிந்த பிறகு புனித நீர் தெளித்து யாகம் வளர்த்தக்கூடிய வேலை நடக்கும்.
ம் ம்
அது வரைக்கும் எல்லாத்துக்கும் உரிமை இருக்குதானே. அதே போல பாரத பிரதமர் மோடி அவர்கள் முறையா அதுல கலந்துக்கிட்டார், நிறுவினார். இதுல அவர் உட்காந்து மந்திரம் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா என்ன?
ம்
மோடி ஐயராக்க நினைக்கிறீங்களா நீங்க? இவர் யாகம் வளர்த்துவாம் சுவாஹா அப்படி சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
ம்
அதெல்லாம் கிடையாது. முறையாக செய்தார், அவ்வளவுதான்.
ம்
அதுக்கு மேல ஒண்ணு இல்லை. போதும், இந்த மனுஷனுக்கு இந்த பிறவியே போதும்.
ம்
ராமர் கோயில் கட்டியாச்சு. அந்த கோவில் இருக்கின்ற காலம் வரை கிட்டத்தட்ட அந்த குறிப்பிட்ட நேரம் வந்து இன்னும் 10,000 ஆண்டுகளுக்கு மேல அந்த கோவில் இருக்கிறாங்க.
ம் ம்.
அந்த பெரும் புண்ணியம் போதும் சார் மோடிக்கு.
நீங்கள் அதை சொல்கிறீங்க. இங்கே வந்துட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்துட்டு இந்த கோயிலை கட்டி இதன் மூலமாக ஒரு பெரிய பிரச்சாரத்தை செய்து வென்று விடலாம் என்று நினைக்கிறார்கள் மாதிரிலாம் பேசியிருக்கிறது நீங்கள் பார்க்குறீங்களே.
நான் என்ன சார், எங்க அண்ணன் ஸ்டாலின் ஆட்சிக்கு வரட்டும், அவர் இந்தியாவுக்கு பிரதமராக கூட வரட்டும், நான் வாழ்த்துறேன்.
ம்
அந்த ராமனின் பெயரால் அயோத்தியிலிருந்து வாழ்த்துகிறேன் எங்க அண்ணன் ஸ்டாலினை.
ம் ம்
ராமர் கோயிலுக்கு போனா ஓட்டு கிடைக்குன்னு நீ சொல்றேல்ல, அவர் மட்டும் இல்லை, எங்க அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு, எங்க அக்கா மம்தா பானர்ஜி, எனக்கு அங்க கெஜ்ரிவால் பிஜ்ரிவால் எல்லா வாழும் சொல்றான்.
ம்
எல்லாரும் சொல்றீங்கல்ல ராமரின் பேரை சொன்னா ஓட்டு கிடைக்கும்னு சொல்லி.
ம் ம்
ஆட வாங்க கோயிலுக்கு, நீ வந்த வேணாம் நான் சொல்ல போறேன், உனக்கு ஒரு சேரப்பா.
ம்.
ராமர் கோயிலுக்கு நானும் வந்து விட்டேன், வாங்க.
நீங்கள் கோயிலுக்கு வாங்க, நீங்களும் ஓட்டு வாங்குங்கன்றீங்க. ம்.
ராமன் சொன்னா உனக்கு 100 ஓட்டு, 400 சீட்டு, 450 சீட்டு கிடைக்கும்னு நீ விரும்புறியா?
நாங்கள் இந்துத்துவ எதிர்ப்பாளர்கள், நாங்கள் ஏன் வரணும் அங்கே?
அப்ப வேணாம்ல.
ம்.
அப்ப நீங்க ராமனுக்கு விரோதியா?
சனாதனத்தை தூக்கி பிடிச்சிக்கிற இந்துத்துவாவை நாங்கள் எதிர்க்கிறோம். சனாதனத்தினுடைய இடமா இருக்கிறதுக்கு நாங்கள் ஏன் வரணும்?
எது சனாதனத்திடம் யார் சொன்னது?
ம்
ராமன் வந்து சனாதனவாதியா? அவரை பல பேர் உருட்டுறான் சார்.
ம்
ராமர் வந்து சத்திரியர், அவர் பல பேர் ஐயரு பாப்பான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான்.
ம்
இதுல என்னன்னா இவங்களுக்கு என்ன பேசுறோம்னு ஒரு இளவெடுத்துக்கு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
ம்
பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கான். இந்த திருமுருகன் காந்தின்னு ஒரு தம்பியெல்லாம் பேசுது, பார்த்தேன் நான்.
ம் ம்
நாங்கள் ராவணனின் வாரிசுகள்.
ம் ம்
ராவணன் யாரு? அவரை பார்ப்பனர் பிராமணர் ஒரு கோட்பாடு இருக்கா இல்லையா?
ம்
அப்ப நீங்க எல்லாம் பாப்பான் பிள்ளையா?
ம்
ராமனை கற்பனைங்கிற, அப்ப ராவண மெய்யா பொய்யா?
ம். ம்.
ஏதாவது ஒரு ஸ்டாண்டுக்கு வாங்க நீங்க. அதுல உருட்டு உருட்டுறாரு திருமுருகன் காந்தி. ராவணன் பிறந்தது காஞ்சி சங்கர மடத்தில், அந்த இடத்தை இடிக்க வேணும். இது என்ன அகழ்வாராய்ச்சி? இவனுக்கு 8வது 10வது அறிவு இருக்கும் பொழுதுங்க. இவன் வீட்டுல எது நடந்தாலும் சங்கராச்சாரியார் தான் காரணமா பொழுக்க. இந்த திருமுருகன் காந்தி வெளுத்து விட்டுருக்கானு கோயம்புத்தூர்ல.
ம்.
சம்பந்தம் இல்லாம பேசுறானு சார்.
இல்லை, அப்படி சொல்கிறது தவறு இல்லை. நீங்கள் பேசுறது தப்பு இல்லை.
என்ன தவறு இல்லை?
அந்த மாதிரிலாம் வெளுத்து விட்டுருக்காங்க, அப்படி செய்திருக்காங்க, அப்படி செய்ய பதிலுக்கு திரும்ப நடந்ததுனாக்கா.
என்ன சார், எங்க கடவுள் ராமனை வந்து நீ விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ம்.
நான் உன் சாமியை விமர்சிச்சோமா?
ம்.
உனக்கு என்ன சங்கர மடத்து மேலையும் இங்க ராமபிரான் மேல உனக்கு என்ன வெறுப்பு?
ம்.
நாளைக்கு அவனா இப்படி இவன் சொல்றதுக்கு ரைட்டு, இவன் சொன்னது உரிமை இருக்குன்னு சொன்னா நாளைக்கு புதுசா யாராவது கிளம்புவான். அட இயேசுநாதர் நம்ம அறிவாளி இருக்கிறாரு மவுண்ட் ரோடு, அங்கதானப்பா பிறந்தாரு, அங்க அகழ்வாராய்ச்சி பண்றான்னு யாராவது என்ன பண்ற சில ஆட்கள் கிளப்பி விடுறான்னு வச்சுக்கோங்க, அது நியாயமா படுமா?
ம். ம்.
எந்த விதமான ஆதாரமும் இல்லாம இப்படி கிளப்புறது நியாயமா? எங்க அண்ணன் ஸ்டாலின் அவர்கிட்ட சொல்றேன், நீ அயோத்தி கோயிலுக்கு வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லு,
ம்.
உனக்கு சீட்டு கிடைக்க 40க்கு 45 சீட்டு கூட கிடைக்கட்டும். திமுக சொல்லுமா?
ம்.
சொல்லாதுல. ஏன்னா
நாங்கள் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நாங்கள் வந்து சனாதனத்துக்கு எதிராக இருக்கிறவர்கள் இல்லை. இது சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறது தானே இந்து மதம்.
சார் ராமன் தான் சார் சமூக நீதி காவலன்.
ம்.
ராமன் சமூக நீதி காவலன்.
ம்.
ஒரு குரங்கினத்தை சார்ந்தவனை சகோதரனை ஏத்துக்கிட்டான்.
ம்.
பதவியை வேண்டாத ஒரு புனிதன் அல்லவா?
ம்.
அடுத்த நாட்டை வெற்றி கொண்ட பிறகும் கூட இவனோ மாதிரி அந்த ஊரையும் சேர்த்து ஆட்சி செய்ய நினைக்கல ராம.
ம். ம்.
இலங்கையை ஆண்டாலும் கூட விபீஷணனுக்கு பட்டம் சூட்டின ஒரு பதவி மேலது பாசமற்ற ஒரு தலைவன் அல்லவா ராம. அவன் சொல்ற இலங்கைக்கு போகின்ற பொழுது அபிஸ்வர்ணமயி இலங்கா நவயலட்சுமண ரோச்சதே ஜனனி ஜென்ம பூமி சொர்க்காதபி கரிய சீக்கிரம் பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வாணினும் நனிசர்ந்தவன் பாரதி சொல்றான் இல்லையா? பொன்மயமான இலங்கையை விட நான் பிறந்த தேசம் தான் எனக்கு பெருதுன்னு சொல்லி ராம ரிட்டன் பேக் வந்தான் சார் பாரதத்துக்கு. விபீஷணனுக்கு பட்டம் சூட்டினான், குரங்கினத்தை ஏத்துக்கிட்டான், படகோட்டி குகன சகோதரனை ஏத்துக்கிட்டான், ஒரு ஏழைக்கு உதவுனா அருளுனா அவன் போன்ற ஒரு சமூக நீதி காவலன் உண்டா?
ம்.
நீ எல்லாம் சமூக நீதி காவலன் அயோக்கியப்படுவ.
ம்.
நீங்க எல்லாம் சமூக நீதிங்கிற பேர்ல சாதி பேதத்தை உருவாக்கக்கூடிய ஆளு நீங்க. ராமனை ஏன் பிடிக்க மாட்டேங்குது தெரியுமா?
சாதி பேதத்தை உருவாக்குறது உங்க மதம் தான், உங்க மதம் தான்.
எஸ், எங்க மதம் கிடையாது, திராவிட மதம், அந்த திமுக திராவிட மாடல்.
பெரியாரிஸ்டுகள் கிடையாது, திராவிடம் கிடையாது. ம். சாதி பேதம் நீங்க தான் உருவாக்கி, நீங்க தான் சொல்லுங்க.
ராமனை ஏன் பிடிக்கல சொல்லுங்க பாப்போம். ராம ஒரு பொண்டாட்டியோட வந்தான், ஒரு வில்லு ஒரு இல்லு ஒரு சொல்லு, அவன் தான் தில்லு ராமன்.
ம். ம்.
இவனுக்கு இது எந்த குவாலிஃபிகேஷனா பொருந்துமான்னு பாருங்க. ஒரு இல்லு பொருந்துமா
வாழ்க்கை ஒரு மனைவி இல்லால்.
இருக்கா?
ம்.
கிடையாது. ஒரு சொல்லு, சொன்ன சொல்ல காப்பாத்தான் ராமன், அது பொருந்துமா அவங்களுக்கு?
ம்.
ஒரு வில்லு இவங்களுக்கு உயில், வில்லுன்னா இவங்களுக்கு உயில் தான் தெரியும் இவங்களுக்கு.
ம். ம்.
ராமன் இவனுக்கு பிடிக்காது. அவன் ஏகபத்தினி விரதம் சார், இவனுக்கு பூரா ஏகபத்தினி விரதங்க.
இவங்களை போய் பேசிக்கிட்டு இருக்கீங்க ராமனுக்கு.
ம்.
ஐயோ, ராமன் சொன்னா கூட புண்ணியம் வந்துடும். இதுல எங்காலு நம்ம திராவிட மாடல் திருமனுடைய பெரிய
ராமர்கிட்ட சமூக நீதி இருக்குது, இங்க இல்லைன்னு சொல்ல வரீங்க இப்ப.
இல்லவே இல்லை.
ம்.
ராமன் தான் சமூக நீதி காவலன்.
ம்.
அவனை மாதிரி ஒரு சமூகத்துல நல்லிணக்கவாதி கிடையாது.
ம்.
அவன் மாதிரி ஒழுங்கா இருந்திருந்தா நல்ல வாழ்க்கை சார். பதவி கொடுத்த போது இருந்த மகிழ்ச்சியை விட, டேய் உனக்கு ஆட்சி இல்லை தம்பிட்ட ஒப்படைச்சிட்டு போடான்னு சொன்ன போது கம்பன் வர்ணிக்கிறான், கம்பன் வர்ணிக்கிறான் சார் ராமனை.
ராமனை கேளு. ஆ.
நீ எப்படி ராமனுடைய முகம் இருந்தது தெரியுமா? பதவியை கொடுத்துட்டு தம்பிட்ட போன்னு சொன்னோம்னு அன்றளந்த தாமரை போல அவனுடைய முகம் இருந்ததுங்கிறான்.
ம்.
யாரு? கம்பன் சொல்றான். கம்பன் ஒண்ணு வடநாட்டுக்காரங்க கிடையாது, நம்ம ஊருக்காரரு ஆச்சுன்னா உருட்டுவான், அது வேற ஆள் சொல்லிட்டாருமா. கம்பன் சொல்றான், இவன்கிட்ட பதவியை கொடுத்துட்டு போடான்னு சொல்ல சொல்லுங்க.
ம்.
பதவி இல்லைன்னா அந்த மீன் தண்ணி கூட இருந்தா மீன் தண்ணியில கடலை விட்டுட்டு வெளியில வந்துருச்சுன்னா கருவாடா போயிடும். அது மாதிரி இவனு பதவி இல்லைன்னா கருவாடு பண்ணுவான்.
உங்களுடைய ராமர் வந்து வடக்கே வந்து சாதிய சிந்தனைகளை, சாதிய மோதல்களை, சாதிய பாகுபாடுகளை வளர்த்துக்கிட்டே இருக்கிறார் இன்னும் சனாதனத்தின் பேரில். எங்க ராமசாமி இங்கே வந்து அந்த சாதியெல்லாம் அடித்து ஒதுக்கி எல்லாரும் ஒன்று அப்படின்ற எண்ணத்தை கொண்டு வந்து வச்சிருக்கிறாரு.
எந்த ராமசாமி? இந்த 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 உளறல் நாயகன் யாரு?
சொல்கிறாங்க, பேசுகிறாங்க, எழுதுறாங்கல்ல. ம்.
இந்த ராமசாமி சொல்லக்கூடிய ஈவேரா தான் சாதியை வளர்த்தார்.
ம்.
எங்க அண்ணன் துரைமுருகன் நீ யாருன்னு கேட்டார்ல, நீ வன்னியரை, நீ வன்னியனு, நீ எல்லாம் ஒண்ணுதானே, நீ சாதா பட்டியலில் ஒண்ணுதான்டான்னு சொன்னார். சொன்னாரா இல்லையா? சாதியில கேள்வி முதல் கேள்வி கேட்டா சாதி வெறியன் இல்லையா ஈவேரா? சரி, இவங்களை கேட்கிற சாதியை தூக்கி வச்சு தானப்ப நீ சீட்டு கொடுக்குற.
ம்.
சமூக நலத்துறைன்னு ஒரு துறை இருக்குல்ல அரசாங்கத்துல, அதுக்கு எந்த ஜாதிக்காரனை கொடுத்துருக்க மந்திரி?
ம்.
எந்த மந்திரி கொடுத்துருக்க? அந்த ஜாதியை சார்ந்த எங்க அக்கா கயல்விழி செல்வராஜ் அந்த மாதிரி தான் நினைக்கிறேன்.
ம். ஆதி திராவிடர் நலத்துறை.
ஆதி திராவிட நலத்துறைக்கு அவங்கள தானே கொடுத்துருக்க. ஏன் மற்ற ஜாதிக்காரனை கொடு நீ?
ம்.
ஓ அறநிலைத்துறை மந்திரியாக ஒரு பட்டியல் சாதிக்காரன் ஆக்கு நீ, உன்னுடைய புரட்சியை நான் ஏத்துக்கிறேன்.
காமராஜர் அதை செய்திருக்கிறார்.
பெரியவர் செஞ்சார்ல, பெருந்தலைவர் செஞ்சார்ல, அவர் பெருந்தலைவர், இவன் பெரும் தலைவர்.
ம்.
குடு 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 குடு, பெரும் தலைவர்கள் எது கொடுத்தாலும் கொடு, இன்கமிங் தான், நோ அவுட் கோயிங்.
ம்.
இவங்களுக்கு அந்த ஃபெசிலிட்டிஸ் உண்டு. அவன் தான் சார். இவங்க என்ன சாதியை ஒழிச்சுட்டாங்கிறீங்க? நாளைக்கு வரக்கூடிய தேர்தல் இருக்குல்ல, 24 தேர்தல், இதுல எல்லா தொகுதியிலும் எந்தெந்த ஜாதிக்காரன் மெஜாரிட்டி அவனை தான் நிறுத்துவான்.
சரி. ம்.
ஸ்ரீரங்கத்தை வந்து ஒரு பட்டியல் சமுதாயத்தை நிறுத்த சொல்லுங்க, திருச்சியில இல்ல நீங்க ஒரு குறிப்பிட்ட டெல்டா பகுதி இல்ல ஒரு பட்டியல் சமுதாயத்துக்காரன்.
ம். ம். ம்.
ஏன் சார் ஒரு பட்டியல் முதலமைச்சர் ஆக்கிற முடியல உன்னால?
ம். ம்.
உன் கட்சிக்கு பட்டியல் சமுதாயத்துக்காரன் தலைவனாக்க முடியல உன்னால. பிஜேபி செஞ்சுச்சு, பங்காரு லட்சுமணன் ஆக்குச்சு அகில இந்திய தலைவரா.
ம். ம்.
தமிழ்நாட்டு கிருபாநிதிங்கிற ஒரு பெருமகன் ஆக்குச்சு பிஜேபி. உன்னை செய்யவே மாட்டேங்கிறிய. ஆனால் எங்களுக்கு உடனே சொல்லுவாங்க சாதிகளை நாங்கள் ஒழிப்போம் அப்படிம்பாங்க. சாதியற்ற சமுதாயத்தை உடைக்கணும்னு நினைக்கிறார்.
ம்.
அப்புறம் எதுக்கு சாதியை பத்தி நீ பேசிட்டு இருக்க? எங்க அண்ணன் திருமாவளவன் பேசுறாரு, எதுக்கு சாதியை பத்தி நீ பேசுற?
ம்.
இந்த ராமன் தான் சமூக நீதியை காப்பாற்றினார், சாதி பிரச்சனையை நிறுத்து போக செஞ்சார். வந்த முறை என்ன சாதின்னு எங்களுக்கு தெரியாதுல்ல சார், என்ன சமூகம்னு எங்களுக்கு தெரியாதுல்ல சார்.
ம்
ஒரே வார்த்தை தானே, ராம ராம ராமன் தானே கேட்டுச்சு. இவனும் தான் சார் சாதி ஆராய்ச்சி.
ம் ம்
சாதி ஒழிச்சிட்டோம்னு சொல்றான்ல சார், சாதி ஒழிச்சிட்டேன்னு சொல்றான்ல. நாளைக்கு ஒரு ஜீவோ போடட்டும் அரசாங்கம், இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தை நான் தலையில் தூக்கி வச்சு ஆடுறேன்.
ம். என்ன ஜீவோ போடணும்?
பள்ளிக்கூடத்துல இனிமேல் சாதியை பதிவு செய்ய மாட்டோம் போட சொல்லுங்க.
ம்
இவன் என்ன நினச்சிக்கிறான், சாதியை ஒழிக்கணும்னா ஏதோ இந்த சின்ன பிள்ளைங்க சிலேட்டில் எழுதுனா எச்சி தொட்டு அழிக்கும் பாருங்க, அது மாதிரி நினச்சிக்கிறான்.
ம்
சாதிகள் அழியாது ஒழியாது, அது இருக்கும். அந்த சாதிகள் சமூக கட்டமைப்புக்கு தேவை, நான் பதிவு சொல்றேன். ஆனால் பிற சாதி மீதான வெறுப்புணர்ச்சி இல்லாமல் இருக்கிறதா சரியா இருக்கும்.
ம் ம்
அதுதான் விஷயம். இப்ப இவர் சொல்றாரு ஸ்டாலின் சாரோ யாராவெல்லாம் இருக்கட்டும், ஒவ்வொரு சாதிக்கு பேரெல்லாம் மாத்தி வச்சாங்க. அதை பத்தி பேசினா அது வேற ஒரு அரசியல் ஆகிடும்.
ம்.
நான் இன்றைக்கு சொல்றது, ஈவே ராமசாமி சாதிகளை ஒழிக்கவில்லை.
சரி, இருக்கட்டும். நம்ம இன்னொன்று வந்ததுலேருந்து நீங்கள் வந்து கிளாம்பாக்கம் கிளாம்பாக்கம் கிளாம்பாக்கம்னு புலம்பிக்கிட்டே இருந்தீங்க. யார்கிட்டயோ பேசும்போது ஃபோனில் இங்கே உட்காரப்ப என்கிட்டவே புலம்புனீங்க.
ஆமாங்க
அது என்ன கிளாம்பாக்கம் உங்களை ஏன் பெனாத்தா வைக்கிது?
ஆமாங்க. அது முதல்ல கிளாம்பாக்கங்கிற பேரு கிழவம்பாக்கம்னு மாத்தணும்.
ம்
அடிப்படை அறிவு இல்லாம முட்டாள்தனமாக ஒரு முன்னேற்பாடு அந்த அரசாங்கம் செஞ்சிருக்கு.
ம்
நான் என்ன கேட்கிறேன், நீ அந்த பஸ் ஸ்டாண்டு ரைட்டு, கிளாம்பாக்கத்திலும் ஒரு பஸ் ஸ்டாண்டு இருக்கு அப்படின்னா அது வரவேற்போம்.
ம் ம். சரி.
நான் 3 நாளைக்கு முன்னாடி அயோத்தியிலிருந்து வந்துட்டு தைப்பூசத்துக்கு போறதுக்கு, பழனிக்கு போறதுக்கு பஸ்ஸு புக் பண்ணிட்டேன்.
ம்
நேராக கோயம்பேடு போனோம்னா 100 போலீஸ் வச்சு மறிச்சு ஊருக்குள்ள விடாத, பஸ் ஸ்டாண்டுக்குள்ள விடாத தடுக்கிறான்.
ம் ம்
ஏண்டான்னா இங்கே வரக்கூடாது, அரசாங்கம் சட்டம் போட்டிருக்கு.
ம்
ஏன் கிளம்ப கோயம்பேடுலேருந்து பஸ்ஸு கிளம்பணும்னு என்ன நஷ்டம் ஆகுது?
ம்
இப்போ நாங்கள் டிக்கெட் புக் பண்ணும்போது நான் கிளாம்பாக்கத்துக்கு போனால் எப்படி 3 மணி நேரம் ஆகும்? நான் புக் பண்ணது 1000 ரூபா டிக்கெட்டுக்கு, அங்கே போகிறதுக்கு 1500 ஆகுது. ஆட்டோவோ வண்டியை வச்சுட்டு போகணும்னா பஸ்ஸில் போனால் எப்படி போவேன்?
ம்
ட்ரெயினில் ஒரு பாவம் ஏழை பாலம் சனங்க, அன்றைக்கெல்லாம் வயசான பெரிய கண்ணா பெருசம் நான் தம்பதியெல்லாம் பார்க்குறேன் சார், அவ்வளோ கஷ்டம்.
ம்.
உனக்கு என்ன கிளாம்பாக்கம் கிளாம்பாக்கம், அதுக்கு ஏன் கிளாம்பாக்கம்னு மாட்டுற? செங்கல்பட்டில் போட்டு திண்டிவனத்தில் போட்டுறப்ப பஸ்ஸு, கிளாம்பாக்கம் ஒரே பஸ்ஸு போ
சரி, நீங்கள் கேளம்பாக்கத்தில் போட்டிருந்தாலும் கூட கோயம்பேட்டில் முன்பதிவு பண்ணவங்களாம் அங்கேருந்துட்டு போகிறதுக்கு ஒரு பஸ் வசதியாக செய்யலாமே.
அங்கிருந்து. அதுதான் சார் ஒரு அரசாங்கம்.
ம்
இல்லைன்னா அரசாங்கம் மாற்றி ஏற்பாடு பண்ணு, ஆம்னி பஸ் ஸ்டாண்டு அங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டியா?
ம்
அப்ப முன்னறிவிப்பு செய்யணுமா இல்லையா?
ம்.
முன்னறிவிப்பு ஏதும் இல்லை.
ஏற்கனவே சொல்லிட்டாங்களே, நீங்கள் கேளம்பாக்கத்துலேருந்து தான் பேருந்துகள், தனியார் பேருந்துகள், ஆம்னி பஸ் தான் அங்கேருந்து இயங்கும்னு சொல்லிட்டாங்களே.
சரி, அப்ப வடபழனி பஸ் ஸ்டாண்டு எதுக்கு, டி நகர் பஸ் ஸ்டாண்டு எதுக்கு, அடையாறு பஸ் ஸ்டாண்டு எதுக்கு? எல்லாத்தையும் காலி பண்ணு.
இல்லை, அது வந்து உள்ளூரில் வந்து போகிறதுக்காக வந்து உள்ளூர் பேருந்துங்க. அதை போய் நீங்கள் எப்படி விட்டு கொடுத்தது?
நாளைக்கு ரெட்டில்ஸ் இருந்து ஒரு ஆள் வர்றான், திருச்சிக்கு போகணும்.
ம் ரெட்ஹில்ஸ்லேருந்து நேராக கிளாம்பாக்கம் போங்க, லோக்கல் பஸ்ஸில் போயிட்டு அங்கே இறங்கிட்டு அங்கே இருந்துட்டு திருச்சி போங்க.
சார் உங்களுக்கு சொல்றது இனிமையா இருக்கும், எளிமையா இருக்கும் சார்.
ம்
அவன் முட்டையிடுற கோழிக்கு தான் சார் வலிக்கும், பயணப்படுறவங்களுக்கு தான் வலிக்கும்.
ம்
ஒரு நாள் சேர் பாபா போக சொல்லுங்களேன், பஸ் ஸ்டாண்ட் டவுன் பஸ்ல மந்திரிங்கிறது இல்லாமல் சாதாரண ஒரு போக சொல்லுங்க, போக சொல்லுங்க.
ம்
நீங்க அண்ணன் சிவசங்கரை போக சொல்லுங்க, பஸ் டவுன் பஸ்ல ஏறி போகணும்.
ம்
அப்பத்தான் தெரியும் இவங்களுக்கு அந்த வெயில் இடிபட்டுக்கிட்டு சீட்டில் உட்காந்துட்டு போகணும்.
ம்
அடிப்படை மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாத ஒரு மரமண்ட சர்க்கார் அப்படிதான் நான் சொல்லுவேன்.
ம்.
ஆமா,
இல்லை, இப்போ அங்கே உள்ளே இருந்துட்டு வெளியில் வர்றதுக்கு, சென்னைக்குள்ளே வர்றதுக்கு போதிய பேருந்துகளுக்கு அருகில் இல்லை, ரொம்ப தூரம் நடந்து வரணுன்ற மாதிரி சொல்ல வராங்க பேருந்து.
அதுதான் சார் பாத யாத்திரை போறதுக்கு இவங்ககிட்ட தான் பயிற்சி எடுக்கணும்.
ம்.
நீங்க ரயிலில் போனால் தாம்பரம் போகணும், அப்புறம் ஆட்டோ ஷேர் ஆட்டோ ஏதாவது போகணும், அப்புறம் 2 கிலோமீட்டர் நடக்க வேண்டியிருக்கு. எங்கிட்ட என்ன
குறிப்பாக பயணிகள் எல்லாருமே 100க்கு 120% பயணிகள் எதிர்க்கிறாங்க. இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்துட்டு நாங்கள் சாதிச்சிட்டோம் சாதிச்சிட்டோம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களா, அதை பற்றி என்ன சொல்ல வராங்க?
ஊர்ல கல்யாணம் மாறல சந்தனம், அவ்வளவுதான் இவங்களுக்கு.
ம் ம்
எவன் என்ன சொன்னாலும் சரி, இவங்க தனி உலகத்துல இருக்கான், புதன் கிரகத்துல இருக்கான்னு சார்.
ம்
மன்னா மாதம் மும்மாரி மழை பெய்யுது, ஐயோ 6 மழை பெய்யுது மன்னா, ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ம் ம்
அப்படி முதலமைச்சர் அவரை சுத்தி வெளி உலகத்துல என்ன நடக்குது எவனா என் கூட ஒரு நாளுக்கு வர சொல்லுங்க, எங்க ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு நாள் டவுன் பஸ்ல வர சொல்லுங்க, இல்ல பஸ்ல பயணிப்போம், ஐயா பாருங்க இப்படி எல்லாம் மக்கள் படுற கஷ்டத்தை பாருங்கன்னு சொல்லி அவரை பார்க்க சொல்லுவோம்.
ம் ம் ம். இல்லை, இப்போ நீங்கள் சொல்ல வர்றது என்னன்னா, ஒரு சரியான கட்டமைப்பு இல்லாமல் முடிச்சிருக்கிறாங்கல்ல.
திட்டமிடலே இல்ல, திட்டமிடலை கட்டமைப்புங்கிற முதல் திட்டமே இடலையே.
ம் ம்.
இவ்வளவு அவசர கதியில நீ கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், அதுதான் அதுக்கு பின்னாடி ஏதாவது கலெக்ஷன் கரப்ஷன் கலெக்ஷன் ஏதாவது இருக்கான்னு தெரியல.
அதான் ஏன் அந்த அவசரத்தில் திறந்து வச்சுட்டு இப்படி எல்லாமே? ம்
இல்ல பக்கத்துல ஏதாவது ஒண்ணுக்கு வேண்டப்பட்ட உணவை இடங்கட வாங்கி போட்டு ரியல் எஸ்டேட் பிசினஸ் ஏதாவது நடக்க போதான்னு தெரியல.
ம்
அப்படியே தான் இருக்கும். இவங்க ஒரு திட்டம் கொண்டு வந்துட்டாங்கன்னா அந்த ஏரியாவில் பக்கத்துல இவங்க வந்து பலாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை வாங்கி வச்சிருப்பாங்க.
ம்
இவனுக்கு வேண்டப்பட்ட உணவு அந்த லாபத்தை உருவாக்கணும்ல.
ம்
போட்டு சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பொடி அப்படின்னு. இப்போ கலைஞர் வந்து டிவி கொடுத்தார், கலைஞர் டிவி, கலைஞர் டிவி தான் நம்ம சொன்னோம்.
ம் ம்.
டிவி கொடுத்தது கலைஞர் கொடுத்தார் அப்படின்னு நம்ம சொன்னோம்.
சரி சரி.
யாருக்கு லாபம் ஆச்சு?
யாருக்கு லாபம்?
அவங்க suntv க்கு.
ம்
suntv கனெக்ஷன் பூரா கொடுத்தாங்கல்ல, கவர்மெண்ட் காசுல டிவி கொடுத்து கவர்மெண்ட் டிவியை பாக்குறங்கிற பேர்ல பேரனுக்கு வருமானம்.
ம் ம். மாதம் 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 மாதம். ம்
அதுலதான் அப்புறம் பின்னாடி ரவுண்டா போட்டு கொடுனாங்க, பங்கு விரிக்கிறது இல்லை.
ம்
அப்ப அந்த திட்டத்தை எது போட்டாலும் எங்களுக்கு லாபம் இருக்கும் சார்.
ம்
எந்த திட்டம் போட்டாலும் லாபம்.
ம்
நாளை கூட பாருங்க, ஏதாவது திட்டம் அறிவிப்பாங்க இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு.
ம்
இந்த வீராண குழாய் இணைப்பு திட்டம் மாதிரி இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் உண்டியல்களை இணைக்கும் திட்டம் அப்படின்னு போட்டாலும் போடுவான்.
ம் ம்
Gate wall number 1 Tiruvallikeni கோயில் பொத பொத பொதன்னு கொட்டணும். இதெல்லாம் ஒன்றிணைக்கிற உண்டியில போற ஒன்றிணைக்கிறன்னு கூட சொல்லுவான். கேட் நம்பர் 2 பார்த்தசாரதி கோயில், கேட் நம்பர் 3 வடபழனி கோயில், பழனி கோயில், அதுக்கெல்லாம் பெரிய பைப் போடணும் இல்லை சின்ன பைப் போடணும்.
ம்
அப்படி கூட போட்டு பைப் மூலமா பணத்தை வாங்குற வசதி கூட பண்ணுவானு.
ம்.
அவ்வளவு அறிவுனால அறிவு சார், கும்பிட்டு அறிவு. அதிகாரி வேலை செய்ய முடியல வருத்தப்படுறாங்க. அந்த துறை.
இல்லை, இப்போ பொதுவாகவே ராம ரவிக்குமார் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அல்லது திமுக அந்த ஆட்சியை வந்து விமர்சனம் பண்ணுறவராகவே தான் இருக்கிறாரு.
நான் நன்மை செய்யும்போது பாராட்டுறேன்ல, ஏதாவது நன்மை செஞ்சிருந்தா தானே பாராட்டுவேன்.
நல்ல ம். ஒரு நன்மையும் செய்யலைன்றீங்களா?
செய்யல.
ஆ.
இப்ப அயோத்திக்கு கோயிலுக்கு நாங்க மக்கள்கிட்ட கோரிக்கை வந்தா நாங்க அங்க விடுவோம்னு சொன்னார்.
ம். ஆமாம், நாங்கள் வந்து அங்கேருந்து ரயில் ஏற்பாடு பண்ணுவோம், அழைச்சிட்டு போய் அழைச்சிட்டு வருவோம்னு சொல்லியிருந்தார்.
ரயிலோ ஏதோ ஒன்று. எத்தனை பேர் அனுப்புனீங்க
ம்.
சொல்லுங்க? எத்தனை பேர் அனுப்புனீங்க
ம். ஏன் அனுப்பணும்?
சார்? நீங்க தானே சார் சொன்னீங்க ஏன் அனுப்பக்கூடாது?
ம்.
ஹஜ்ஜுக்கு அனுப்புற,
ம்.
அவனுக்கு அனுப்புறல, ஹஜ்ஜுக்கு வாட்டிக்கனுக்கு போறதுக்கு யாத்திரை புனித யாத்திரைக்கு அனுப்புறேன்ல, ஏன் அனுப்பக்கூடாது இந்துக்களுக்கு?
ம். இப்போ இது என்ன அந்த வாடிக்கன் மாதிரி இதுதான் மொத்த இந்துக்களுக்கும் ஒரே இடம் நீங்களா முடிவு பண்ணுறீங்களா?
நாங்க முடிவு பண்ணல சார், மக்கள் முடிவு பண்ண என்ன தப்புங்கிற கேள்வி கேட்கிறேன்.
ம். ம்.
ராமனுடைய அந்த அயோத்தியை வந்து நாங்கள் நாளை அமையக்கூடிய ராமராஜ்யத்துடைய தலைநகர்னு நான் அறிவிக்கிறேன்.
ம்.
நாளை அமையக்கூடிய ராமராஜ்யத்துக்கு தலைநகர் அயோத்தி நான் அறிவிக்கிறேன். அப்படி ஆனா என்ன தப்பு?
இல்லை, உங்களுக்கு வந்து என்னென்னா இப்போ கிறித்துவர் ஒரே தான், இயேசு ஒருத்தர் தான் கிறித்துவர். ஜெருசலேம் அங்கே போகிறாங்க வராங்க. மெக்கா நபிகள் வந்து அந்த இதுக்கு வந்து மெக்கா ஒருத்தர். இங்கே வந்து எனக்கு இல்லை, எனக்கு குலசாமி இருக்குது இல்லை, உங்களுக்கு இருக்குல்ல.
நம்ம இருக்கு,
ஆமாம், நமக்கு சாமி கும்பிட்றது இங்கே இருக்குல்ல. என் கோயில் இங்கே முருகன் இருக்குது, பழனி இருக்குது, என் கோயில் இங்கே பக்கத்தில் ஐயப்பன் இருக்குது, இங்கே திருத்தணி பக்கத்தில் இருக்குது.
குலசாமி இருக்கு, இருக்கு இருக்கு, மறுக்கல.
நான் ஏன் அங்கே இருக்கிறவர் வந்து நேர்ந்துக்கிட்டு இங்கேருந்து மாதம் மாதம் எங்களை வருஷம் வருஷம் அனுப்பணும், ஏன் கூடாதுன்னு கேட்டிங்களா? அதுக்கு பதிலை சொல்கிறேன்.
நீங்க சொல்லுங்க, அது உங்களுக்கு சொல்றதுக்கு முழு உரிமை இருக்கு.
ம். ம்.
ஆனா நாளைக்கு இதே நீங்கள் அயோத்தி ராமன் பெயரால ஓட்டு கேட்கிற சூழல் வந்தா பிஜேபியோட ஒருவேளை நீங்க கூட்டு வச்சா அப்ப நீங்க மூஞ்சி எங்க வைப்பீங்கோ?
ம். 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 எங்கன்னா வச்சுக்கிட்டு போகிறோம், அந்த கவலை உங்களுக்கு என்ன? ம்.
அது வச்சுப்பீங்க. உங்களுக்கு தான் பல மூஞ்சி இருக்கு.
ம்.
நாங்கள் அன்றே கருணாநிதியோட எங்க தலைவரும் கூட்டணி வச்சு விரும்பீங்க.
ம்.
மோடி வந்து ஒரு periyar கண்ட பேரப்பிள்ளை, ஏன்னா அவர் பிராமணர் அல்லாதவர் வசனமெல்லாம் நீங்க பேசுவீங்க. அதுக்கு நீங்க ரெடின்னு வச்சிருப்பீங்க வசனம்.
ம்.
பிஜேபியோட கூட்டு சேர்ந்தா ஒரு பேச்சு, பிஜேபி எதிர்த்தா ஒரு பேச்சு, பிஜேபி விட்டு வெளியில வந்தா பேச்சு. ஏன்னா இந்திரா காந்தி எல்லாம் நீங்க திட்டினாளுங்க. அப்புறம் அதே இந்திரா காந்தியை கூட்டு வச்சு என்ன பண்ணீங்க? இந்தியாவின் திருமகள், இந்திராவின் மருமகள்னு சோனியா காந்தியை புகழ் பாடினது. அப்புறம் இந்திராவின் பேரப்பிள்ளை, இந்தியாவின் தீரப்பிள்ளைன்னு ராகுல் காந்தி பேசுனதெல்லாம் கடந்த காலத்து வரலாறு உண்டுதான்.
ம். ம்.
நீங்க வந்து பல நாக்கு பேர் வழிகள் நீங்க அப்படித்தான் பேசுவீங்க. நான் என்ன கேட்கிறேன், ராமேஸ்வரத்திற்கும் நம்ம தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நீங்க அவங்க அயோத்தி புனித யாத்திரை போறதுக்கு இந்த அரசாங்கம் செஞ்சிருந்தா நாங்களே பாராட்டுறோமே, பாராட்டுறோமே.
ம். ம். ம்.
நீங்க இன்னும் இவ்வளவு பேசுறீங்கல்ல, ஏன் பழனி கோயில் இருக்கு, ஆமா நானும் பழனி கோயிலுக்கு போறது தான். கொள்ளை அடிக்குது இந்த அரசாங்கம்.
ம்.
பழனி கோயிலுக்கு சாதாரணமாக நீங்க திண்டுக்கல்ல இருந்து பழனிக்கு போனீங்கன்னா 50 பொறுங்க சார், பொறுங்க சார், 50 ரூபா சாதாரண இல்ல.
இல்லை நீங்கள் ஆ. ம்.
தைப்பூசத்துக்கு ஸ்பெஷல்னு போட்டான்.
ம்.
ஸ்பெஷல்னா என்ன, குறைச்சி தானே கொடுக்கணும். போடுறான் 75.
ம்.
50 ரூபா வாங்க வேண்டிய டிக்கெட்டை 75 போட்டு கொள்ளையடிச்ச கொள்ளைக்கார பாவியலா நீ என்ன எனக்கு நன்மை செய்யற?
ம்.
பக்த பாத யாத்திரையாக வரக்கூடிய பக்த போனாலும் பஸ் யாத்திரையாக வரக்கூடியவனுக்கு தைப்பூச தன்னைக்கு கொள்ளையடிச்சவன் யாரு?
இதே டிரான்ஸ்போர்ட், இவன் என்ன எனக்கு நன்மை செய்ய போறான்? நீங்க பாராட்டலையா திமுகவை? இப்படி செஞ்ச பாராட்டுவேன் நானு? போங்க சார் இந்த பயிலுவ.
என்னங்க நீங்கள் வேற வந்துட்டு இந்த வந்தவொடனே 1200 கோயிலுக்கு மேலே நாங்கள் குடமுழுக்கு பண்ணியிருக்கிறோம், இவ்வளோ வேலைகள் செய்திருக்கிறோம், ஆனால் நீங்கள் இன்னும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. இந்த அரசை அமைச்சர் அதை சொல்லிட்டு இருக்கிறாரு.
சார் நான் என் அமைச்சருக்கு இப்போ கோயில் வருமானம் அந்த மூலமாக நடக்கிற வேலை ஒரு புறம் போயிருந்தாலும் இப்போ இந்த நகர விரிவாக்கம் துறை சார்ந்த CMDA மந்திரி ஆனதுனால தான் அவர் தானே பஸ் ஸ்டாண்டுக்கு அவர் தானே, பஸ் ஸ்டாண்டு மந்திரி அவர் தான், பக்தருடைய கோயில் மந்திரி அவர் தான்.
ம்
சேகர் பாபு அப்படி போட்டுட்டு இருக்காரு. ரெண்டு உருட்டு உருட்டு அள்ளி கொட்டு கொட்டுன்னு கொட்டுதுங்கிறாங்க வருமானங்கள் ரெண்டு துறையிலையும்.
ம் ம்
இப்போ இந்த சேகர் பாபு அவர்கள், நான் குறை சொல்லலை, 1200 கோயில் கும்பாபிஷேகம் பண்ணிட்டாருன்னு நீ ஸ்டிக்கர் ஒட்டுற.
ம்
3 வருஷத்துல அப்படியெல்லாம் நடக்கவே நடக்காது.
ம்
போன திட்டம் தொடங்கியிருக்க, போன ஆட்சியில தொடங்கியிருப்பாங்க. அரசாங்கம் இந்து சமய அறநிலைத்துறை மூலமாகவோ அல்லது அரசு மூலமாகவோ இத்தனை ஆயிரம் கோடி நான் ஒதுக்கீடு பண்ணி இந்த கோயிலுக்கு கொடுத்து நான் கும்பாபிஷேகம் பண்ணேன்னு ஒரு விவரத்தை சொல்ல சொல்லுங்க சார்.
ம்.
இப்ப நாளைக்கு ஏகலைவன் சார், ஆமா சார், இப்ப நான் ஏகலைவன் சார் விரும்புறீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க ஒரு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும், நீங்க பெரும் கோடீஸ்வரர், ஒரு 10 கோடி ரூபா கொடுத்து ரவி நான் ஒரு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ண விரும்புறேன் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லிட்டீங்கன்னா வாங்கன்னு உங்களை வரவேற்றுருவோம்.
அதான் போன முறையிலேருந்து நீ கேட்டு நிற்கீங்க நீங்கள். ம் ம்
முதல் கண்டிஷன் என்ன வாங்கணும் தெரியுமா? இந்த கோயில் கும்பாபிஷேகம் கட்டி கொடுக்குறதுனால எனக்கும் இந்த கோவிலுக்கும் எந்த விதமான முன்னுரிமையும் கோர மாட்டேன், போடு கையெழுத்து.
ம் ம்
10 கோடி ரூபா உங்கள்கிட்ட வாங்குவோம்.
ம்
முதல் கையெழுத்து போட்டு வாங்கிட்டு நீங்க ஏகலைவன் சார் கொடுத்த காசை வச்சு ஒரு கோயிலை கும்பாபிஷேகம் பண்ணிட்டு this program sponsored by அப்படிங்கிற மாதிரி இந்த கோயிலை கட்டி அமைச்சது திராவிட மாடல் அரசு, மாண்புமிகு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின், இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகரபாபு, அப்புறம் அந்த ஊர் இணை ஆணையர், துணை ஆணையர், அப்படி உதவியாளர்லாம் போட்டு அவன் கல்வெட்டு வச்சுப்பான்.
ம் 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 ம்
ஸ்டிக்கர் வெள்ளை அறிக்கை வெளியிட
ம். பணம் டொனேஷன் கொடுத்தவங்க அதுக்கு ஏற்று கேள்வி கேட்டிருப்பாங்கல்ல.
அதுக்கு தான் உங்கள்கிட்ட போட்டவன் கேற மாட்டோம், போடு கையெழுத்து, கண்டிஷன் அப்ளை, அவ்வளவுதான்.
ம். முன்னுரிமையை நீங்கள் கேட்கக்கூடாது. சாமிக்கு நீங்கள் தானமாக கொடுத்துட்டீங்க. ஆ.
நீங்க கொடுப்பீங்க, நீங்க கஷ்டப்பட்டு ஒரு கம்பெனி நடத்தி 10 பேர்ட்ட பிச்சை எடுத்து கூட காசை கொடுப்பீங்க.
ம் ம்
நீங்க மூட்டை சமைப்பீங்க, நான் பெருமூச்சு விடுவேன்.
ம் ம்.
அவ்வளவுதான் சார் எங்க அரசு.
நல்ல நிறைய விடயங்களை வந்து பகிர்ந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.
நன்றிங்க.